Hi friends, welcome vanikarthivlog. இன்றைக்கி நம்ம சங்ககிரியிலேருந்து kollimalaiக்கு தான் போக போகிறோம். kollimalaiக்கு எதுக்கு போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற எட்டுக்கையம்மன் கோவிலில் தம்பி குழந்தையா இருக்கிறப்ப வேண்டிக்கிட்டோம். ஒரு சின்ன நேர்த்திக்கடன் இருக்குது, அது செய்யறதுக்காக கிளம்பிட்டோம். இந்த ட்ரிப்பே அதுக்காக தான். நாமக்கல் வந்தோடனே நாமக்கல்ல லைட்டாக பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவில்லையும் போய் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பணும். kollimalaiனாலே நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வர்றது ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி தான். போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே பாக்குத்தோப்பு, தென்னந்தோப்பு, மாந்தோப்பு இதெல்லாம் தான் அதிகமாக இருந்துச்சு. மலைக்கு கீழே இருக்கிற ஊர் பேர் பார்த்திங்கன்னா காரவள்ளி. இப்போ நம்ம காரவள்ளிக்கு வந்துட்டோம். காரவள்ளியிலேருந்து மேலே மலைக்கு போகிறதுக்கு பார்த்திங்கன்னா முப்பது கிலோமீட்டர் தான். ஆனால் போகிறதுக்கு ஒன் ஹவர் ஆகும்னு சொன்னாங்க. இதுதான் பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸு. இப்போ நம்ம மேலே மலை ஏற போகிறோம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் போகிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி kollimalaiக்கு போயிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், kollimalai எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நாமக்கல்லேருந்து kollimalaiக்கு வரீங்க அப்படின்னா நாமக்கல்லேருந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் பஸ் நிறைய இருக்குது. சேந்தமங்கலம் வந்துட்டாலும் அங்கேருந்தும் மேலே மலைக்கு பஸ்ஸு நிறைய இருக்குது. ராசிபுரத்துலேருந்து பார்த்திங்கன்னா டைமுக்கு மட்டும்தான் பஸ் இருக்குது. ஒரே மூங்கில் கடை தான் இருந்துச்சு ஃபஸ்ட்டு. kollimalaiயில் தான் பார்த்திங்கன்னா மரம் அடர்த்தியாக இருக்குதுன்னு நினைக்கிறேன் நான். ஃபஸ்ட்டு வெளிச்சமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் உள்ளே போகிறப்ப பார்த்திங்கன்னா இருட்டாக இருந்த மாதிரி இருக்குது. இப்போ சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் பார்த்திங்கன்னா எழுபது கொண்டை ஊசி வளைவு இருக்குது. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் த்ரில்லிங்காகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா ரொம்ப வளைஞ்சு வளைஞ்சு கார் போனதுனால கொஞ்சம் த்ரில்லிங்காகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு இடத்துல நிறுத்திட்டு கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்துருந்தோம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம சொந்தக்காரங்கெல்லாம் வந்துட்டாங்க. கொஞ்ச நேரம் அவங்களோட விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் தான் அங்கேருந்து கிளம்புனோம். ஆனால் நம்ம குட்டீஸ்லாம் பயந்துட்டாங்க. ஆனால் அவங்க எந்த சேட்டையும் பண்ணலை. அவங்க பாட்டுக்கு கம்முன்னு உட்காந்துருந்தாங்க. அவங்க பாட்டுக்கு விளையாண்டுட்டு அப்புறம் அந்த இடத்துலேருந்து கிளம்பிட்டாங்க. இந்த வியூ பாயிண்ட் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சேட்டெல்லாம் பாருங்கள், எதுவுமே பண்ணாமல் அவங்க பாட்டுக்கு போனாங்க. ஒரு பிஸ்கெட் பாக்கெட் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. கொஞ்ச நேரம் அவங்க பண்ண சேட்டையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துலேருந்து கிளம்பிட்டோம். மேலே மலைக்கு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு இருக்கிற ஊர் பேர் பார்த்திங்கன்னா சோளக்காடு. காட்டிலேருந்து நேராக நம்ம எட்டுக்கையம்மன் கோயிலுக்கு தான் போக போகிறோம். போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே மிளகு தோட்டம் தான். பார்க்குறதுக்கே ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஃபோட்டோஸ்லாம் எடுத்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம போய் எடுக்கலான்னு தான் பார்த்தோம். ஆனால் தோட்டக்காரங்க ஏதாவது சொல்லிடுவாங்களான்னு சொல்லிட்டு பயமாக இருந்துச்சு. அதனால் எதுவும் எடுக்கலை. இப்போ நம்ம எட்டுக்கையம்மன் கோயிலுக்கு வந்தாச்சு. கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். கோயில் உள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால நான் வீடியோ எதுவும் எடுக்கலை. ஸ்டெப்ஸில் வரப்போ மட்டும்தான் வீடியோ எடுத்தேன்.
இது பார்த்திங்கன்னா கோயில் குளம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எங்கள் வாத்துலாம் நிறைய இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி நாங்கள் அரபலீஸ்வரர் கோயிலுக்கு வந்துட்டோம். இங்கேயுமே பார்த்திங்கன்னா கோயில் உள்ள வீடியோ எடுக்க அலோவ் பண்ணலை. நம்ம கோயில் சுற்றி வெளியில் தான் வீடியோ எடுத்தோம். சண்டே தான் நாங்கள் போயிருந்தோம். ஆனாலும் அன்றைக்குமே செம கூட்டம். கோயிலே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் கார் நிறுத்தி இறங்கினோம். ஏன்னா கார் நிறுத்த இடமே இல்லை, கூட்டமாக தான் இருந்துச்சு. கடைலாம் பார்த்திங்கன்னா நிறைய இருந்துச்சு. ருத்ராட்சன் மாலை அதெல்லாம் போடுவாங்களா, அந்த மாதிரி கடைலாம் நிறைய இருந்துச்சு. இதுதான் பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸு. இதுக்கு மேலே வீடியோ எடுக்க முடியாது. நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வெளில வந்து தான் கண்டினியூ பண்ணோம். பாருங்க, பலாப்பழம் இந்த மாதிரி நிறைய கடைங்கள்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் என்ன பொருள்னு கூட நம்மளுக்கு தெரில. இதுதான் பார்த்திங்கன்னா ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சிக்கு போகிற வழி. நாங்கள் ஆனால் போகல, ஏன்னா நம்ம கிட்ஸ் எல்லாம் அவ்வளோ தூரம் நடக்க மாட்டாங்க. இது இல்லாமல் போயிட்டு திரும்பி வரத்துக்கு ரொம்ப லேட் ஆகும். ஏன்னா சாமி கும்பிட்டுட்டு வர்றதுக்கே ரொம்ப லேட் ஆகிடுச்சு. திரும்பி நம்ம போயிட்டு வர்றதுக்கு இன்னும் லேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாசிலா அருவிக்கு போகலான்னு சொல்லிட்டு அங்கே கிளம்பிட்டோம். இங்கே பார்த்திங்கன்னா மாசிலா அருவிக்கு போகிற வழியில் ஒரு குட்டி கடை இருந்துச்சு. அங்கே பணியாரமும் உளுந்தங்கஞ்சும் பார்த்திங்கன்னா விற்றுட்டு இருந்தாங்க. இந்த கடையை பார்த்தாலே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இங்கே இறங்கி நாங்கள் உளுந்தங்கஞ்சி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் மாசிலா அருவிக்கு போனோம். நீங்கள் இந்த மாதிரி கடையெல்லாம் சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இடமே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி இடத்தெல்லாம் பார்க்குறப்ப ச்சே இங்கே ஒரு வீடு நம்மளுக்கு இருக்கக்கூடாதா அப்படின்லாம் தோணும். இந்த மாதிரி மலை கிராமத்தில் ஒரு பசுமையான இடத்துல நம்மளுக்கு ஒரு வீடு இருந்தால் எவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்லாம் தோணும். ஆனால் நம்மளுக்கு தான் அந்த வாய்ப்பு இல்லையே. இங்கே பாருங்கள், மாசிலா அருவிக்கு போகிற வழியில் நிறைய பலாப்பழம், இங்கேயும் பனையார கடையெல்லாம் வச்சுருந்தாங்க. இதுதான் பார்த்திங்கன்னா மாசிலா அருவி. இதில் போகிற வழியே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா கிட்ஸ் விளையாடுறதுக்கும் சின்ன பார்க் மாதிரி இருக்குது. நம்ம கிட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் அங்கே போய் குதிச்சுட்டு அதுக்கப்புறம் குளிக்க ஓடி வந்துட்டாங்க. இங்கே பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணால் கூட ரூம் எல்லாமே நிறைய இருக்குது. ரெண்டு ரூம் இருக்கும் போல். ஒன்று ஓப்பனில் இருந்துச்சு, ஒன்று க்ளோஸில் இருந்துச்சு. இதுதான் பார்த்திங்கன்னா ஸ்டெப்பு. ஸ்டெப் ஏறி தான் அங்கே வரணும். கீழே பார்த்திங்கன்னா நிறைய பேர் குளிச்சுட்டு இருந்தாங்க. அதனால நான் கீழே கவர் பண்ணல. தண்ணி கொஞ்சமாக தான் வந்துச்சு, ஆனால் குளிக்கிற அளவுக்கு இருந்துச்சு. திடீர்னு பார்த்திங்கன்னா மழை பயங்கரமாக வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அங்கே ஓடி வந்து ஒரு இடத்துல நின்றுட்டோம். அப்பயுமே குளிக்கிறவங்க குளிச்சுட்டு தான் இருந்தாங்க மழையில் கூட. அப்புறம் மேலே நாங்கள் வரங்காட்டி மழை நின்றுச்சு. இது பார்த்திங்கன்னா நம்ம அருவின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
இங்கேயும் சும்மா போய் ஒரு விசிட் பண்ணிட்டு, குளிக்கலாம் இல்லை, சும்மா பார்த்துட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த டைமில் டீ குடித்தா ரொம்ப நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. ஆனால் பக்கத்தில் பார்த்தா எங்கேயுமே டீ கடை இல்லை. அப்புறம் அங்கேருந்து கிளம்பி சோளக்காடு வந்து அங்கே கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் மட்டும் வாங்கிக்கிட்டோம். இங்கே மசாலா பொருளான மிளகு, ஜீரகம், சோம்பு, பட்டை இதெல்லாமே ரொம்ப சீப்பாகவும் பெஸ்ட்டாகவும் கிடைக்கும். நீங்கள் kollimalaiக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மசாலா பொருள்லாம் வாங்காமல் வரவே வராதிங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.